நடந்து போயிட்டு இருக்கும்போது ஓவர் போதை ஆனோடனே டப்புன்னு வலிக்கு கீழே விழுந்துருவா. இவங்க எல்லாம் பதறி அடிச்சு போயிட்டு உனக்கு என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்ட உடனே இவ அந்த போதை மயக்கத்துல இருந்து தெரிஞ்ச உடனே எல்லாரும் தள்ளி போங்க தள்ளி போங்க, எனக்கு என்ன காப்பாத்திக்க தெரியும், தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு செம டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சுவா. கத்த ஆரம்பிச்சானா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இவங்க எல்லாரும் அந்த எமோஷன்ஸை தாங்க முடியாது. அப்படியே திருப்பி அவங்க பாடி ஷேக் ஆக ஆரம்பிச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. இது அறியாம அவ கத்திடுவா. கத்தினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நின்று ஐயோ தெரியாம கத்திட்டேன், சாரி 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 அப்படின்னு லேட்டா ரியாக்ட் பண்ணுவா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு அங்க பாப்பா, அங்க இவங்களோட கெஸ்ட் கூட இருக்க ஃபேமிலி அஃபெக்ட் இருப்பாங்களா, அவங்களுக்கும் இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அந்த குட்டி பையன் முதற்கொண்டு இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருவான். அந்த இந்தியன் சும்மாவே காண்டில் இருப்பா. இதுக்கப்புறம் அவளை கெட்ட வார்த்தையில திட்டுவா. கெட்ட வார்த்தையில திட்டிட்டு உனக்கு அறிவுங்கிறது இல்லையா, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவா. இவளும் ரொம்ப ஷாக்கிங்ல நான் சாரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. இதுக்கப்புறம் டூ டேஸ் ஆயிடுச்சு அப்படிங்கறத காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அவ பெட்ல இருந்து ஒரு லாங் ஸ்லீப்க்கு அப்புறம் எந்திரிப்பா. எந்திரிச்சு முடிச்சோன்னே அவங்களுக்கு கால் பண்ணுவா. கால் பண்ணிட்டு அந்த சைடு இருந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுவா அப்படின்னா, ஓகே நல்லா தூங்கிட்டியா, ரெஸ்ட் எடுத்துட்டியா, உனக்கு எல்லாமே சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவா அப்படின்னா, நான் அப்படி கோவப்படாம இருக்கிறத தடுக்கிற மாதிரி உங்ககிட்ட ஏதாவது இருக்குதா, என்னால அப்படி கோவப்படாம இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமா கேட்பா. அதுக்கு அவ என்ன சொல்லுவா அப்படின்னா, இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல, நாங்க இன்னும் அந்த மாதிரி எதுவும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லுவா. சரி நான் பண்ணதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சா, அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, கொஞ்சோண்டு மீண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவா. சரி நேத்து நான் பண்ணதுனால என் கூட இருந்தவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்பா. அதுக்கு அவ என்ன சொல்லுவா அப்படின்னா, எல்லாரும் போயிட்டாங்க, நான் ஒருத்தர் மட்டும் போல அப்படின்னு சொல்லுவா. ஓகே உனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்பா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா. நீ வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல போயிட்டு ஒரு பேக்கான் சாப்பிட்டேன், அந்த பேக்கான் ரொம்ப பிடிச்சிருந்தது உனக்கு, அது வேணா நான் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு கேட்டு இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவா. இதுக்கப்புறம் இவ மீட்டிங் கூப்பிட்டு எல்லாருமே போயிருப்பாங்க. இந்த ஜாலியா இருக்கிறவன் மட்டும் போயிருக்க மாட்டான். அவன் வழக்கம் போல எப்பயுமே ஜாலியா தான் இருப்பான். இதுக்கப்புறம் இந்த ஹீரோயின் அவனை பாக்குறதுக்காக வருவா. வந்ததுக்கப்புறம் இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, உன்னோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான் ஹீரோயின். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான் அப்படின்னா, உனக்கு உடம்புக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்ல நான் எல்லாம் சரியாயிடுச்சு, நான் பக்காவா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளில வெயிட் பண்றீங்களா, நானும் உங்களுக்கு தனியா பர்சனலா பேசணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே அங்க இருக்க எல்லாருமே கிளம்பி போயிருவாங்க. இதுக்கப்புறம் அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் வந்து லாஸ் வேகாஸ் போறேன், கொஞ்ச நாள் அங்க தங்கி இருக்கலாம்னு இருக்கேன், அங்க ஒரு பெரிய பென்ட் ஹவுஸ் பார்த்திருக்கேன், அங்க போயிட்டு ஜாலியா கேசினோ விளையாண்டுட்டு ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அந்த ஹீரோயின் வந்து அப்செட் ஆயிட்டு, சரி நீ போறதா இருந்தா போ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவான்.